தேசம் காப்போம் தமிழை வளர்ப்போம் மாநில மாநாடு மார்ச் 2 திருச்சி சிறுகனூர். இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். அணி திரண்டு வாருங்கள்.
மல்லிகா ஷெராவத்துக்கு துணிச்சல் இருக்கு, அதை சொல்லியாச்சு. சொல்லிட்ட பிறகு அதன் பிறகு நடந்த பின்விளைவுலாம் நடந்து ஏறக்குறைய மறைமுகமாக மன்னிப்புலாம் கேட்டு திரும்ப ரீஎன்ட்ரியை படத்துக்குள்ளே வந்துட்டாங்க. நம்ம ஊரில் இருந்து போன ஸ்ரீதேவி முதல் கொண்டு அந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சிருக்காங்க. நீங்கள் வரணும், லைம்லைட்டில் வரணும்னா இதையெல்லாம் சந்தித்தாங்க. அதான் வந்து லெஜண்ட் லைன்னு 2 படம் நடிச்சிருக்கிறேன். அவருடைய இதெல்லாம் நீங்களாம் பக்கத்தில் தாங்கவே முடியாது.
ஆல்ரெடி பாலையா பல விஷயத்தில் மாட்டினாரே.
ஐயோ, அவர் என்னன்னு தெரியலிங்க. வந்து பாலையா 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 நம்ம ஊரில் இருந்தாருன்னா அவ்வளோதான் பொழுது. ஆமாம், சாதாரண பீகார்லேருந்து ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் பையன் வரான், வந்து இது பண்ணுறான், சீரியலில் நடிக்கிறான், டெலிஃபிலிமில் நடிக்கிறான். தோனின்னு ஒரு படம், அந்த படம் அவன் லைஃபையே மாற்றுது. அவனால் தாங்கிக்க முடியல, கோபத்தோட உச்சத்துக்கு போகிறாங்க. அங்கே இருக்கிற கான், கபூர் எல்லாரையும் தான், ஷெட்டி எல்லாம் சேர்ந்து ஒட்டு மொத்தமாக அவனை காலி பண்ணிட்டாங்க. 3 நாயகிகளை கூட வச்சு ஆட வச்சு இவங்களை டம்மி பீஸ் ஆக்கி அந்த ஒரு பாட்டோடைய ஒரு சம்பளத்தை கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க.
அதாவது ஒரு லைம்லைட்டில் இருக்க ஒருத்தவங்களை வந்து டம்மி பண்ணுறது.
ஒருத்தன் வந்து காலி பண்ணுறது, டம்மி பண்ணுறது, இதை விட பெரிய பெரிய கொடுமை எதுவுமே இல்லை. பெரிய லைம் லைட்டு. இன்னைக்கு எப்படி லேடி சூப்பர் ஸ்டார்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோமோ அது மாதிரி டபுள் மடங்கு மாதுரி தீட்சித்.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம் என்று நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் cheyyar balu சார். சார் வணக்கம்.
வணக்கம் நந்தா.
தமிழ் சினிமா மாதிரியே ஹிந்தி சினிமாவில் அதான் கேட்டோம், பெரிதளவாக நடிகைகள் வந்து கண்ட்ரோல் செய்யப்படுறாங்க. ஏன்னா மல்லிகா ஷெராவத் சம்திங் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க, அதில் அப்படியே சொல்லியிருக்காங்க, நைட்டு 3 மணினாலும் அவங்க கூப்பிட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நான் ஒத்துக்கலைன்னா என்னை படத்தை விட்டே தூக்கிடுவாங்க.
ஆமாம், அதாவது வந்து மல்லிகா ஷெராவத்துக்கு துணிச்சல் இருக்கு, அதை சொல்லியாச்சு. சொல்லிட்ட பிறகு அதன் பிறகு நடந்த பின்விளைவுலாம் நடந்து ஏறக்குறைய மறைமுகமாக மன்னிப்புலாம் கேட்டு திரும்ப ரீஎன்ட்ரியை படத்துக்குள்ளே வந்துட்டாங்க. நம்ம ஊரில் இருந்து போன ஸ்ரீதேவி முதல் கொண்டு அந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சிருக்காங்க. நீங்கள் வரணும், லைம்லைட்டில் வரணும்னா இதையெல்லாம் சந்தித்தாங்க. நீங்கள் ஒரு இடத்துக்கு வரணும்னா இன்னொன்றத்தை கொடுத்து தான் ஆகணும். நீங்கள் ராதிகா ஆப்தே இப்போது
சார் அவங்க சொன்னது அதை விட இப்போ பாலிவுட்டாவது நமக்கு தெரிந்து அங்கே ஒரு மாஃபியா, பாலிவுட்டுங்கிறது ஒரு மாஃபியாவோட கண்ட்ரோலில் இருக்க ஒன்றுன்னு, தெலுங்கு சினிமாவும் அப்படி தான் இருக்க போல இருக்கே சார்.
ஓப்பனாக அடித்தாங்க. நீங்கள் ராதிகா ஆப்தே எல்லாம் யாருமா எந்த மாதிரியான ஒரு தேட்டர் ஆர்டிஸ்ட். நீங்கள் வந்து அவங்கள இந்த ஆர்டிஸ்ட் வேறு தேட்டர் ஆர்டிஸ்ட் வேறு அப்படின்னா ஒன்றும் கிடையாது. அவங்க வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து 1 கோடி ரூபா கொடுக்குறேன் நான் இந்த மாதிரி நடினா தேட்டர் ஆர்டிஸ்ட் வந்து அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நீங்கள் நந்திதா தாஸ், ஷப்னா ஆஸ்மி, ராதிகா ஆப்தே இவங்களாம். இப்போ ராதிகா ஆப்தேவனுடைய ஒரு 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 கோபம்ன்ற ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா, அது எப்படின்னு சொல்கிறேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான். அவங்க பேசுறதுக்கு முன்னாடி மும்பையிலேருந்து கோவாவுக்கு ஃப்ளைட்டில் போகிறாங்க. அந்த ஃப்ளைட் அந்த பிரிட்ஜில் ஏறியாச்சு. ஏறின போது ஃப்ளைட்டுக்குள்ளே ஏதோ க்ளீன் பண்ணலையோ என்னன்னு சொல்லிட்டு அந்த பிரிட்ஜ் மேலேயே சில வரிசையாக வந்து இந்த கோயிலில் பிச்சைக்கார மாதிரி உட்கார வைப்பாங்களே, உட்கார வச்சுறாங்க. இவங்க மாஸ்க் போட்டிருக்கு, செலிப்ரிட்டின்னு தெரியாமல் இவங்க உட்கார வச்சுறாங்க. பல பேருக்கு வருத்தம்.
நீங்கள் ஃப்ளைட்டில் போகிறவன் சாமானியமாக இருக்கலாம், கோட்டீஸ்வரனாகவும் இருக்கலாம். டொமஸ்டிக்கில் போகிறவன் வந்து அப்போ வந்து ஒரு எடுத்து செல்ஃபி எடுத்து இது என்ன கோலம்னு சொல்லி ராதிகா ஆப்தே போட்டு அந்த ஃப்ளைட் நிறுவனத்துக்கு டேக் பண்ணி விட்றாங்க. அடுத்த அரை மணி நேரத்தில் கொந்தளிச்சு போகுது. நிறுவனமே வந்து மன்னிப்பு கேட்குது, தப்பு தான் அப்படின்னு. ஒரு ப்ராப்ளம். நீங்கள் வந்து மற்ற யாராவது கடந்து போயிருக்கலாம். மற்ற இன்னொரு வேற ஒரு நடிகையாக இருக்காங்கன்னு வச்சுங்களேன், நான் வந்து பிரபலமான நடிகை, என்னை மட்டும் வழியில் அமைச்சிருக்கேன்னா உங்களுக்கு வாங்க அந்த விஐபி இதில் ரூமில் உங்களை உட்கார வச்சு ரெஸ்ட் எடுத்து ஃப்ளைட்டு ரெடியான பிறகு நான் உங்களை கூப்பிட்டுக்கிறேன். நானும் ஒரு சக பயணி தான், நானும் இங்கே ஒரு சக மனுஷி தான் அப்படின்னு சொல்லி போட்டது தான் அது அவங்களுடைய இன்டர்வியூ தான் வந்து.
அதுவும் தெலுங்கு சினிமாவில் கிட்டத்தட்ட ஒரு ஆணாதிக்கமே இருக்குது. தமிழ் சினிமாவில் கூட நான் அப்படி பார்த்ததில்ல.
ஆனாதிக்கம் சொல்ல, தெலுங்கு சினிமா ரசிகர்கள் தங்களுடைய நடிகர்களை இல்லை நாயகர்களை கடவுளாக நினைக்கிறாங்க.
ஆனால்
அவங்களுக்குள்ள கடவுள்ன்ற ஒரு மனப்பான்மை வந்துடுது. அதனால் என்ன பண்ணுறாங்க, கடவுளாக மாறி சக நடிகைகளை அவங்க வந்து அந்த மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க. எனக்கு அது மாதிரி ட்ரீட் பண்ணாங்க. ஒரு ஹீரோ கூட 2 படம் நடிச்சிருக்கிறேன்.
பேரே சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன் சார். பாலையா தானே சார்.
பாலையா, அதான் வந்து லெஜண்ட் லைன்னு 2 படம் நடிச்சிருக்கிறேன். அவருடைய இதெல்லாம் நீங்களாம் பக்கத்தில் தாங்கவே முடியாது.
ஆல்ரெடி பாலையா பல விஷயத்தில் மாட்டினாரே.
ஐயோ, அவர் என்னன்னு தெரியலிங்க. வந்து பாலையா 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 நம்ம ஊரில் இருந்தாருன்னா அவ்வளோதான் பொழுது. ஆமாம், அவரை போட்டு இது தவிர பார்த்தீங்கன்னா இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்படியே அந்த கேள்வியை செய்தியாளர் கேட்குறாரு, அப்போ நீங்கள் சவுத் இந்தியன் மூவியில் அதர் லாங்குவேஜ்லேயும் ஒன்று நடிச்சிருக்கீங்களே, படங்கள்லாம் என்ன பண்ணியிருக்கீங்களா? தமிழில் தோனின்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன் நான், பிரகாஷ் ராஜ். அது ஒரு நல்ல ஃபீல் குட் மூவி. அதான் கபாலின்னு ஒரு படம், ஒரு மாஸ் ஹீரோ. நான் ஒரு சீனில் 7 டேக் வாங்குகிறேன். 7 டேக் வாங்கும்போது ரஜினிகாந்த்ன்ற ஒரு ஹீரோ 2வது டேக்லேயே அந்த பொண்ணை வச்சுக்கிறதுங்களா போய் கோச்சின்னு போகலாம். 7 டேக்கும் அவர் நடிச்சு கொடுக்குறாரு. கரெக்டாக வந்துடுச்சான்னு கேட்குறாரு. என்னை வந்து ஒரு நடிகையாக பார்க்குறாரு. அவர் வந்து ஓகேவான்றாரு, ஒரு டைலாக் இது பண்ணுறாரு, ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறாரு. அவர் கேரவனுக்குள்ளே போக மாட்டேன்றாரு. சக டெக்னீஷியன்ஸை வந்து மதித்து பேசுகிறாரு. ஒரு லைட்மேனுக்கிட்ட என்ன விஷயம்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. இது வேற ஒரு குணம். நான் அப்படி பார்த்து வியந்தேன். எல்லாரையும் நான் ஒட்டுமொத்தமாக சொல்லலை. அதுதான் ராதிகா ஆப்தே. அதுதான் அந்த அந்த மாதிரியான நடிகைகள் தான் அவங்க வந்து
அவங்க ஓப்பனாக பேசவும் பாலையா மாதிரியான முகங்கள் வந்து வெளியே தருது. ஆனால் தெலுங்கு சினிமா ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒரு 4-5 குடும்பத்துடைய கண்ட்ரோலில் தான் ஒட்டுமொத்த தெலுங்கு சினிமாவும் இருக்க ஒரு கேள்வி இருக்குது. அப்போ அங்கேயும் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் கலாச்சாரம் பெருசாகவே இருக்கா சார்?
பயங்கரமாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வந்து கண்ட்ரோலில் இருக்கும் பொழுது என்ன ஆகும் பாருங்க. நீங்களே சொல்கிறீங்க இல்லையா, இப்போ ஒரு 4 குடும்பம் தான் அந்த அந்த தெலுங்கு சினிமாவை ஆண்டுக்கிட்டு இருக்குன்னா, ஒரு சாதாரண ஆள் வந்து நீங்கள் உங்கள்கிட்ட திறமை இருக்குதுன்னா நீங்கள் உள்ளே போயிட முடியுமா?
அதுவும் அவங்க சொல்லும்போது கூட இந்த என்னோட பெரிய உதடுகள் மார்பகங்கள்லாம் இருக்க அவங்க.
ஆமாம், நான் ஒரு ஆடிஷனுக்கு போகிறேன். நான் வந்து ஒரு மராட்டிய இது கூட கிடையாது, சினிமா கூட கிடையாது, ஒரு குறும்படத்துக்காக போகிறேன். போன உடனே என்னை பார்த்துட்டு ஒரு இயக்குனர் உருவ கேலி பண்ணுறாரு, உடல் கேலி பண்ணுறாரு, குறிப்பாக அந்த மார்பகங்கள்லாம் வச்சு கிண்டல் பண்ணுறாரு. நான் சுருக்குன்னு ஒரே ஒரு வார்த்தை மராத்தியில் அவரை வந்து நறுக்குன்னு கேட்டுட்டு நான் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன். இது எல்லாராலும் முடியுமா?
இப்போ ராதிகா ஆப்தேவுக்கு இது நான் கோடியில் வாங்கி பெரிய இது ஆகணும் என்று அவசியம்லாம் கிடையாது. சினிமாவை நான் வந்து ஒரு பேஷனாக அது ஒரு இதுவாக நேசித்து வந்திருக்கிறேன்.
நேசிச்சும் வந்திருக்காங்க. அதனால
நீங்கள் மற்றவங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு தேவை இருக்குது. சென்னையோ மும்பையோ பெங்களூர்லேயோ ஒரு பெரிய பங்களா வாங்கணும், 4 பங்களா வாங்கணும், 5 பங்களா வாங்கணும், லாம்பர்கினி கார் வாங்கணும். அவங்களுக்கு இருக்கும் பொழுது இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். இதையெல்லாம் அவங்களுக்கு பயன்படுத்தி கொள்வார்கள். நீங்கள் வந்து பாலிவுட்டில் சொன்னீங்க இல்லைங்களா, இந்த விழா நடக்கிறது துபாயில், ஸோ அண்ட் ஸோ நீங்கள் ஆள் எடுப்பாங்க தெரியுங்களா,
அது கிட்டத்தட்ட அதான் சார், இப்போ பாலிவுட்டில் அது நிலவு தாதாவே வந்து கண்ட்ரோலில் தான் சினிமா இருந்தது அப்படின்னு அந்த காலத்தில் சொல்கிறாங்க. சொல்லும் பொழுது இப்போ சல்மான் கான் மாதிரியான சில நடிகர்களோட பெயரை பயன்படுத்தி அந்த மாஃபியாக்கள், சினிமா மாஃபியாக்களே அவங்க தான் ஒரு புதிதாக ஒருத்தரை வளர விட மாட்டாங்க. அந்த ஹீரோயினி வந்து அவங்க நினச்சா தான் படத்திலே இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கட்ட பஞ்சாயத்து ஸ்டில் நடக்குதா சார்?
நடந்துக்கிட்டு இருக்கு. சுஷாந்த் சிங்னு ஒரு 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 இளம் நடிகருடைய மரணம் எப்படி பாருங்க, அது கொலையா தற்கொலையான்னு இன்னைக்கு வரைக்கும் பெரிய அழுக்க முடியாத ஒரு இதுவாக இருந்தாலும் ரசிகர்களுக்கு தெரியும்.
அவ்வப்போது ட்விட்டரில் ட்ரெண்டிங்கில் இருக்கும் சார்.
ட்ரெண்டிங்கில் இருக்கு.
வாரத்துக்கு ஒரு முறை, மாதத்துக்கு ஒரு முறைன்னு ஒரு பேர் வந்து
ஒரு சாதாரண பீகார்லேருந்து ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் பையன் வரான், வந்து இது பண்ணுறான், சீரியலில் நடிக்கிறான், டெலிஃபிலிமில் நடிக்கிறான். தோனின்னு ஒரு படம், அந்த படம் அவன் லைஃபையே மாற்றுது. அவனால் தாங்கிக்க முடியல அந்த இண்டஸ்ட்ரியில். அம்பானி குடும்பத்தில் வந்து கூப்பிட்றாங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு, அவங்க பாலிவுட் நடிச்சார். முதல்ல வந்து சுஷாந்த் சிங்கை வரவேற்கிறாங்க, கோபத்தோட உச்சத்துக்கு போகிறாங்க. அங்கே இருக்கிற கான், கபூர் எல்லாரையும் தான், ஷெட்டி எல்லாம் சேர்ந்து ஒட்டு மொத்தமாக அவனை காலி பண்ணுறாங்க, காலி பண்ணிட்டாங்க. எப்படி தெலுங்கில் உதயகிரனுக்கு நடந்ததோ அதே தான் அங்கேயும். உதயகிரனும் அப்படி தான். ஒரு பெரிய நடிகருடைய மெகாஸ்டாருடைய வீட்டில் மருமகனாக ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தை கொண்டு வராங்க. அதன் பின்னாடி தம்னை அழிக்கிறதுக்காக ஒரு வேலை நடக்குதுன்னு அவன் தெரிஞ்சப்போ அந்த நிச்சயதார்த்தத்தை கேன்சல் பண்ணுறான். கிட்டத்தட்ட ஒரு 22 படங்களுக்கு அட்வான்ஸ் வாங்கிறான். அந்த 22 படம் அட்வான்ஸை திருப்பி கொடுன்னு ப்ரொடியூசர் வந்து நிற்கிறான், சூசைட் பண்ணிக்கிறான். அவன் வந்து பின்புலம் இல்லை, சாதாரண வீட்டு பையன். நடிகர்களுக்கே எப்படின்னா நடிகைகளுக்கு எடுத்து பாருங்கள் நீங்கள்.
ஆல்ரெடி தான் நடிகைகள்லாம் வந்து அதை நீங்கள் சொல்லும்போது துபாய் விருந்துகளில் விருந்தாக்கப்பட்ட நடிகைகள் அப்படின்னு நான் ஒரு பத்திரிகை கூட சொல்லியிருந்தார் சார். ஏன்னா அது நடந்தது உண்மை, நான் நடப்பது உண்மை அப்படின்னு சொல்லியிருந்தார் சார். இப்போ தான் மிரட்டப்படுறாங்க அப்படிங்கிற செய்திகள். ஏன்னா இவங்களே சொல்லியிருக்காங்களே, இரவு 3 மணிக்கு கூப்பிடும்பொழுது போகாட்டி கூட எங்களுடைய வாய்ப்புகள் போயிடும், கிட்டத்தட்ட நான் அப்படி அதனால் ரிஜெக்ட் பண்ணி ஒரு 65 படம் என்கிட்ட இருந்து போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது பெரிய ஷாக்காக இருந்தது சார். அன்றைய காலகட்டத்தில் இப்போ தாவூத் இப்ராஹிம் மாதிரி நிலவு தாதாக்கள் கண்ட்ரோல் வச்சிருந்தாங்க. பெரிய பெரிய முன்னணி நடிகைகளுமே அப்படி வந்து மிரட்டப்பட்டார்களா சார்?
முன்னணி நடிகை பார்ட்டி கூப்பிட்றாங்க பாலிவுட்டில். அந்த பார்ட்டி ஏற்பாடு பண்ணது ஒரு பெரிய ஆடியோ நிறுவனம். இன்றைக்கி வரைக்கும் அந்த ஆடியோ நிறுவனருக்கு நான் பேரை பயன்படுத்தலை. ஒரே எழுத்துல, சிங்கிள் எழுத்தில் ஆங்கிலத்தில் வர ஆடியோ நிறுவனம், அது ஒரு உரிமையாளர்.
இந்த நடிகை வரமாட்டேன்றாங்க. வரமாட்டேன்னு ஏகப்பட்ட கடுப்பாயிடுது. கடுப்பாயிட்டவுடனே இதுக்காகவே ஒரு படம் எடுக்கிறாங்க அந்த ப்ரொடியூசர். எடுத்து இந்த நடிகையை புக் பண்ணுறாங்க. புக் பண்ணி தான் கதாநாயகின்னு நம்பி போகிறாங்க. 3 நாயகிகளை கூட வச்சு ஆட வச்சு இவங்களை டம்மி பீஸ் ஆக்கி அந்த ஒரு பாட்டோடைய ஒரு சம்பளத்தை கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க.
அதாவது ஒரு லைம்லைட்டில் இருக்க ஒருத்தவங்களை வந்து டம்மி பண்ணுறது.
ஒருத்தன் வந்து காலி பண்ணுறது, டம்மி பண்ணுறது, இதை விட பெரிய பெரிய கொடுமை எதுவுமே இல்லை. பெரிய லைம் லைட்டு. இன்றைக்கி எப்படி லேடி சூப்பர் ஸ்டார்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோமோ அது மாதிரி டபுள் மடங்கு மாதுரி தீட்சித். அதாவது வந்து மாதுரி தீட்சித் இல்லாத படங்களே இல்லை அப்படின்ற அளவுக்கு பாலிவுட் இருந்தப்போ,
இது அன்றைய 80 காலகட்டத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன் சார். அவங்க பெரிய ஒரு பாப்புலரான ஆக்ட்ரஸ் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம், கூப்பிட்டு வச்சு இது மாதிரி வந்து புள்ளி பண்ணுறது, புள்ளி பண்ணி அனுப்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாள் வெளியே வரல. ஏன் ஒரு ஸ்டார் வேல்யூ உள்ள ஒரு நடிகை எதிர்பார்க்குறாங்க. போஸ்டர் பெரிய பெரிய போஸ்டர்லாம் அடித்து உள்ளே போனவனுக்கு என்ன ஆகிடும்? உங்களுக்கு கேமியோ ரோல் கூட கிடையாது. வந்து சும்மா டம்மி ஒரு சில பாசிங் சீன் வாங்கிங்களா, அது மாதிரி பாசிங் சீனாக கொடுத்து காலி பண்ணுறது.
என்ன சார் நீங்கள் பாலிவுட் நடக்கிற சம்பவங்கள்லாம் சொல்லும்போது தமிழ் சினிமா எவ்வளவோ பரவாயில்லையேன்னு தோணுது.
இல்லை எவ்வளோ இது இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக வேறு விதமாக நெப்போட்டிசம் அது இதுன்னு மாறிக்கின்னு வருது. என்னதான் நெப்போட்டிசம், என்னதான் நீங்கள் வந்து பாலியல் சீண்டல்கள் அது இதுன்னு இருந்தாலும் திறமையானவர்களை தமிழ் சினிமா ரசிகர்களும் தமிழ் சினிமாவும் கொண்டாடிக்கிட்டு தான் இருக்கும். மேலே அவங்கள வந்து நிற்க தான் செய்யும். வந்து
ஆனால் அங்கே ஹிந்தியில் சல்மான் கான் நினைக்கிறேன், ஏதோ தொலைக்காட்சி அந்த ஒரு பிக் பாஸ் நினைக்கிறேன், ஒரு ஓப்பனாகவே மிரட்டுறாரு.
ஆமாம்மா நீ வெளியே வந்துடுறா பார்க்கலாம் அப்படின்ட்டு பேர் பாடியோடு வந்து நின்று ஒருத்தனுக்கு வந்து சவால். அவன் டிவியில் நடிக்கிற ஒரு அறிமுக நடிகர், நீ வெளியே வந்துடு, நீ வெளியே வந்து பாரு நான் யாருன்னு.
ஆனால் சார் அப்படி அங்கே அவங்க ஓப்பனாக மிரட்டிட்டாங்க. ஆனால் தமிழ் சினிமாலையும் அப்படி இருக்கவங்க கௌரவமிக்கு அது மாதிரி பின்னணியில் போயிட்டு வேலை பார்த்து அந்த நடிகரை காலி பண்ணுறது நடந்துட்டு தானே சார்.
சர்வசாதாரணமாக நடந்துகிட்டு இருக்கு. என்னென்னா இவங்களால் வந்து அந்த அளவுக்குலாம் ஒரு கட்டமைப்பு கொண்டு வர முடியல. இங்கே வந்து ரசிகர்கள் தெளிவாக இருக்கிறாங்க, ரசிகர்கள் கண்டுபிடிச்சிடுறாங்க. அங்கே கண்மூடித்தனமாக இல்லை. வந்து நீ ஒருத்தனை காலி பண்ணுறேன்னா கண்டுபிடிச்சிடான், அது எதிர்ப்பு குரல் கொடுக்குறான், நீ சோஷியல் மீடியா இது பண்ணுறான், நம்மளே சேனல்களில் பேச ஆரம்பிக்கிறோம். அதனால் அந்த லெவலுக்கு இன்னும் வரல. ஆனால் அந்த மாதிரியான ஒரு அழுத்தம் இங்கேயும் இருக்குது, இங்கேயும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது.
அது பார்த்தோம் சார். சில வளர்ந்த ஒரு நடிகர்கள்லாம் கண்ணீர் விட்டு அழுத கதையெல்லாம் நம்ம பார்த்தோம்.
கண்டிப்பாக.
இங்கே வரும் காலங்கள்லையாவது அது மாறுதா அப்படிங்கிற பார்ப்போம். ஏன் நம்ம அந்த சினிமா தொழில் நடக்கிறத பற்றி பேசுகிறோன்னா, ஏன்னா சினிமாவிலிருந்து அரசியல் வேறுபடுத்தி பார்க்க முடியல. சினிமா நடிகர்கள் பேசுகிற அரசியல் பெரிய தாக்கத்தை இங்கே ஏற்படுத்தக்கூடிய ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்கும்போது தான் அதில் நடக்கக்கூடிய அரசியல் குறித்து பேசணும் சார். நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, கேட்கும்போது கொஞ்சம் ஷாக்காக இருக்குது சார். நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம்.